அடி, இன்னைக்குதான் எனக்கு மனசு நிறைய உங்களுக்கு சோறு போட போறேன். ஏன்க்கா முட்டு நாள் வேண்டாம் வெறுப்பா சோறு போட்டீங்களோ? அடி அப்படி இல்லடி, நான் அப்படி சொல்ல வரல. எப்போதும் எங்க அத்தை இருப்பாங்க, அவங்க ஏதாவது உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிடுவாங்களோ, இல்ல அவங்க எப்பயாவது வந்துருவாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து நான் உங்களுக்கு சோத்தள்ளி போடுவேன். இப்பதான் நீங்க சொல்லிட்டீங்க பாத்தீங்களா, எங்க அத்தை உங்ககிட்ட நல்ல படித்தமா பேசுனாங்க, வீட்டுக்கு வர சொன்னாங்க, காப்பி தண்ணி குடிச்சிட்டு போக சொன்னாங்கன்னு. அதான் எனக்கு திருப்தியா இருக்கு. அக்கா, எனக்கும் அதே ஒரு சந்தேகமா தாக்கா இருக்கு. ஆமாக்கா, எனக்கும் ஒரே ஆச்சரியம் தான். சரி, இந்த மாற்றம் அப்படியே நிலைச்சிச்சுன்னா பரவாயில்ல. ஆ இருக்கட்டும் இருக்கும். நான் கும்பிட்ட சாமி எல்லாம் கை விட்டுருமா என்ன? அதெல்லாம் அத்தை மாறிட்டாங்க. இனிமே உங்கள்கிட்ட நல்ல விதமா தான் பேசுவாங்க. நீங்க வேணா பாருங்க. ஆ தங்கட்டி ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிடுங்க. இருக்கட்டுக்கா, வீட்டுல சோறு பொங்கி வச்சுட்டு தான் வந்திருக்கோம். நாங்க போய் அங்க சாப்பிட்டுக்கிறோம். ஏண்டி நான் வைக்கிற மீன் குழம்பு வாசம் வாசல் வரைக்கும் வீசுதுங்கிறீங்க, ஒரு வாய் சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏறி சொன்னா கேட்க மாட்டீங்க, கொடுங்க.
இவன் என்ன இது, அவங்க நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. ம் ம் முதல்ல நீ போய் பையன் உள்ள வை, இங்கே என்ன நடக்குதுன்னு நான் பேசிக்கிறேன். ம் எனக்கு தெரிஞ்ச அண்ணி சோறு போடலான்னு உட்கார வச்சிருப்பாங்க போல. உன் பையன் சொத்தெல்லாம் இப்படி ஊரில் போற வரவனுக்கெல்லாம் போட்டே உன் மருமக அழிச்சிரும். நீ போட்டி, முதல்ல போய் பணத்தை உள்ள வை, இங்கே நடக்கிறத நான் பார்த்துக்கிறேன். ம் ம்
எத்த வாங்கத்த வாங்கத்த சோறு சாப்பிடலாம்.
ஆ சாப்பிடலாம் சாப்பிடலாம். இப்போ என்ன அவசரம்?
இம்மா காயெல்லாம் வாங்கிட்டீங்களா?
கடைக்காரன் கடையெல்லாம் மூடிட்டு போயிட்டான். வந்தாச்சு, ஒன்றும் வாங்கல.
இதுவும் நம்புற மாதிரி இல்லையே.
என்னடி
பைரவி ஒரு வாய் சாப்பிட்டு போயிருக்கலாம், எதுக்கு வந்தானே குடுக்குடுன்னு உள்ள ஓடிட்டா?
ஆ குடு குடுன்னு ஓட்டிட்டாள. இங்க என்ன ஓட்ட பந்தயமா நடக்குது?
இல்லத்த ஒரு வார்த்தைக்கு.
ஆ ஆ வார்த்தையெல்லாம் கொஞ்சம் அளந்து தான் பேசணும், தெரிஞ்சுக்க.
என்ன இந்த அம்மா பழைய குருடி கதவை திரடிங்கிற மாதிரி மறுபடியும் முன்ன மாதிரியே பேசுது? என்ன ஆச்சு இந்த அம்மாக்கு
ஒருவேளை நம்ம கிட்ட தான் நல்லா பேசுமோ, அக்கா கிட்ட இப்படியே தான் உருன்னு இருக்குமோ?
தெரியலையே.
சரி, எதுக்கு இப்படி சோத்தை போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்க? நீ இன்னும் தோறு தின்னலையா?
நானும் சாப்பிட்டேன்.
அப்ப யாரு இங்க உட்காந்துருக்காளே ஒண்ணுக்கு உதவாதவ, இவளுக்கா?
கிழவி நம்மள உம்பு கிழக்கலன்னா அதுக்கு தூக்கமே வராது. ச்சே. ஐயோ இல்லத்த, நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். சரி, ஒத்த ரோசாவும் நடுவழி வந்திருக்காங்கல்ல, அதான் அவங்களுக்கு ஒரு வாய் சோறு போடலான்னு.
ஓஹோ, அம்புட்டு பெரிய ஆளாயிட்டியா? நீ ஏன் சம்பாதிச்சுட்டு வந்து கொட்டுற? ரோட்ல போற வரவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு வந்து சாப்பாடு போடுறாளா? சாப்பாடு.
என்ன ஒத்த ரோசா இந்த அம்மா இப்படி பேசுது?
இல்லத்த, நீங்க தான் நம்ம வீட்டுக்கு போச்சீங்களாமே.
போச்சண்ணா போச்சண்ணா சோத்தை போட்டு நடு வீட்டில் உட்கார வச்சிருவேன், அப்படித்தானே?
இத்த இல்லத்த.
அவதான் சொல்றா, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம சோறுன்னு முன்னாடி வந்து உட்காந்துருவீங்களே.
ஏம்மா நாங்க ஒண்ணும் சோத்து கொல்லி இல்லாம வரல.
ஆமா வந்துட்டேன்.
ஏக்கா நாங்க வாரோம், இதுக்கு மேல இங்க எங்களுக்கு மரியாதையா இருக்காது.
உங்க முகத்துக்காக பேசாம போறேன்க்கா சொல்லிட்டேன்.
எத்த அவங்க ஒரு வாய் சோறு தின்றதுல நம்ம சொத்தை அழிஞ்சு போக போகுது.
ஆமாண்டி, உன் அப்பா வீட்டுல இருந்து வந்த சொத்தெல்லாம் போகுது. வந்துட்டா. பாட்டை சுடிதாரோட ஓடி வந்த உனக்கே இப்படி கேள்வி கேட்க தைரியம் வந்துருச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும், பேசிக்கிறேன். ஒழுங்கா முறைப்படி பார்த்து பேசி கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இப்படி எடுத்து பேசுவாள?
ஓடி வந்தவ தானே, அப்ப இப்படிதான் இருப்பேன். இங்க பாரு, இன்னொரு தட்டுல சோத்தப்பட்டு வை, போய் கை கால் கழுவிட்டு நானே ஒன்று வருவான். நல்லா சூடா மீனை பொரிச்சு எடுத்துட்டு வா. இந்த ஆறி போனதுல நான் தின்ன மாட்டேன். கூட்டாளிகளாம் கூட்டாளிக, கூறு கெட்டவளுக.
பொம்பளை அதெல்லாம் இந்த கிழவி என்ன போடு போடுது, வயசுக்கு ஏத்த மாதிரியே பேசுது. தேளுக்கு கொடுக்கலதான் விஷம்பாங்க, இந்த கிழவிக்கு உடம்பு பூரா விஷம், நாக்குல நரம்பு வேணா எப்படி சாப்பிட உக்காந்தவங்களே எலும்பு வச்சிருச்சே பாவி கிழவி. இந்த பாவம் சும்மாவா விடும்? நம்ம தான் ஏதாவது பேசலான்னு பார்த்தா நம்மளையும் ஆவணா ஓடி வந்தவதானே ஓடி வந்தவதானேன்னு சொல்லி ஓயாம பேசி நம்ம வாயை அடைச்சு போடுது இந்த கிழவி. ஒரு நாள் சொல்றேன் பாரு, நான் ஓடி வந்தவதான் உனக்கு தெம்பு இருந்தா நீயும் வீட்டை விட்டு ஓடுன்னு. இந்த கிழவிக்கு யார்கிட்ட என்ன வார்த்தை சொன்னா அமைதியாவாங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கு. அவங்கவுங்களும் அந்தந்த வார்த்தை சொல்லி வாயை அடக்கி வச்சிருது. அடியே உமா, எக்கா சொல்லுங்க, என்னடி ஒத்தையில கடந்து புலம்பிட்டு இருக்க? ஏக்கா, இந்த கிழவி இன்னைக்கு பண்ண கூத்த நினைச்சுதாங்க புலம்பிட்டு இருக்கேன். நாளுக்கு நாள் என்னால புலம்ப மட்டும்தான் முடியுது, வேற என்ன பண்ண முடியுது சொல்லுங்க. ஆமாண்டி, எனக்கும் அதே வருத்தம் தான். பாவம் பிள்ளைய பசியோட வந்து உக்காந்துச்சுங்க, இப்படி வெளியே அனுப்பிட்டாங்க. எனக்கே மனசு தாங்கல பத்துக்க. கோழி கூட சாப்பிடாம இருந்தா எனக்கு மனசு கேட்காது, இப்படி வந்த மனுஷார்களை சாப்பிடாம அனுப்பிட்டாங்க. அதான் எனக்கு ஒரே வருத்தமா இருக்கு. ஏக்கா, இன்னைக்கு என் வீட்டுக்காரர் வரட்டும், நடந்ததெல்லாம் சொல்லி ஒண்ணுக்கு ரெண்டு பாக்கல. என் பேர் உமா கிடையாதுக்கா. அடியே அடி, கொஞ்சம் பொறுமையா இருடி. வீட்டுல நடக்கிற எல்லாத்தையும் ஆம்பளை கிட்ட சொன்னா வீடு விளங்குமா சொல்லு? அவங்களுக்கே ஊர்ல ஆயிரத்தெட்டு பிரச்சனை மண்டக்குள்ள ஓடிட்டு இருக்கோம். நம்ம நம்ம கவலையும் கொண்டு போய் அவங்க தலையில வச்சோம்னு வையே, ஏன்டா வீட்டுக்கு வரோம், எதுக்குடா வீட்டுல இருக்கோம்னு தோணி போயிடும். இதெல்லாம் சின்ன சின்ன சமாச்சாரம் விடு. அதான் ஒண்ணுக்கு ரெண்டு பொம்பளை நம்ம இருக்கோம்ல, நீ என்கிட்ட புலம்பு நான் உன்கிட்ட புலம்புறேன், சரியா? இதோட முடிச்சுக்குவோம். தேவையில்லாம ஆம்பளைங்கள்ட்ட சொல்லி அவங்களையும் போட்டு மனசை நோகடிக்க கூடாது டி. ஆமா, அவங்க அம்மா லட்சணம் என்னன்னு அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க ஏன் சொல்ல வேணாம்னு சொல்றீங்க? சொன்னாதான் தெரியும். ஏண்டி, உன் புருஷனுக்கும் என் புருஷனுக்கும் அவங்க அம்மா எப்படின்னு தெரியாதுன்னு நினைக்கிறியா? அவங்களுக்கு தெரியும்டி. ஆயிரம் இருந்தாலும் அம்மாவை யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. உன் முன்னாடி என்னைக்காவது உன் வீட்டுக்காரரு உங்க அம்மா விட்டு கொடுத்துருக்காரா? இல்ல. தப்புனா சொல்லுவாரு, ஆனா விட்டுலாம் கொடுத்தது இல்ல. ஆஹ் அதே மாதிரிதான் என் வீட்டுக்காரரு அப்படிதான். ஆயிரம் இருந்தாலும் தப்பு சரியே சொல்லுவாங்களே தவிர அவங்க அம்மாவை நம்ம ஒரு வார்த்தை குறை பேசிட முடியாது. எங்க இருந்தாதான் கோவம் ரோசம் எல்லாம் வரும்னு தெரியாது. நம்மளே அவங்களுக்கு வில்லியா தெரிஞ்சிருவோம். அப்புறம் நம்ம குடும்ப வாழ்க்கை தான் கெட்டு போகும் சொல்லிட்டேன். தேவையில்லாம அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதே. அதுவும் சரிதான். ஆயிரம் இருந்தாலும் அவங்கள பெத்து வளர்த்தவங்க, நம்ம தான் வெளியாளு. அவங்கெல்லாம் ஒரே ரத்தமாச்சே. எல்லாம் அடிச்சுக்கிட்டாலும் இன்னைக்கு அடிச்சுக்கிட்டு நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. நம்ம தான் வெளியில இருந்து வந்தவங்க, நம்ம என்ன இதுல சேரவா முடியும்? அப்படி சொல்லு. எல்லாம் ஒரே குட்டை உருண மட்டைங்க தானே.
எல்லாம் அப்படிதான் இருக்கும். நீ அதெல்லாம் விடு, நான் வந்த கதையை மறந்துட்டேன். அவளுக்கு சாப்பிடாம போனது எனக்கு மனசு கேட்கலடி. அதுக்கு என்ன பண்றது? போனவளை திருப்பி கூட்டிட்டா வர முடியும்? அப்படியே வந்தாலும் கிளவி விட்டுருமா என்ன? ஐயே, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். இங்க பத்தியா, மீன் குழம்ப ரெண்டு தூக்குல ஊத்தி ரெண்டு பேருக்கும் கொடுத்துருக்கேன்டி. நீ கொண்டு போய் அவங்க வீட்டுல மட்டும் கொடுத்துட்டு வந்துருட்டி. இக்கா, இம்புட்டு தூரம் மூஞ்சி நடிச்சு போய் பேசிட்டு கொண்டு போய் கொடுத்தா வாங்கிக்குவாங்களா சொல்லு? அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, நான் கொடுத்தேன்னு சொல்லு, அதெல்லாம் வாங்கிக்குவாங்க. ஏக்கா இருந்தாலும் அடியே போடி, எனக்கு மனசு கேட்கல. சரி கொடுங்க. ஆ இந்த புடி, கொண்டு போய் கொடுத்துரு. ஏக்கா, போற வழியில கிளவி பார்த்துருச்சுன்னா என்ன பண்றது? அதெல்லாம் தெரியாது. அவங்க நல்லா சாப்பிட்டுட்டு மாத்திரையும் போட்டுட்டு உறக்கத்தை போட்டுட்டு இருக்காங்க. அவங்க எந்திரிக்க எப்படியோ ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் ஆகும். ஓஹோ, அப்ப நீங்க ஒரு முடிவோட தான் தூக்கு சட்டியில மீன் குழம்பு ஊத்தி எடுத்துட்டு வந்தீங்க, அப்படிதானே? ஆமாண்டி ஆமா. அப்ப நாத்து நாத்து நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குது, சீக்கிரம் ஓடிட்டு வா. ஆ சரி சரி. எப்படியோ அவங்க சாப்பிட்டா சரி.